Hi friends, Lokesh Kanagaraj அவர்கள் Coolie படத்துடைய ப்ரொமோஷன் இன்டர்வியூ தான் நிறைய இடத்துல கொடுத்துட்ருக்காரு. ஸோ ரீசெண்டாக வந்ததுன்னா அவர் படித்த காலேஜுக்கு போயிட்டு வந்துன்னா ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நான் நிகழ்ச்சி மாதிரி நடத்திருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ Coolie படத்தை பற்றி மட்டும் நம்ம வந்து நான் பேச போகிறதில்ல. ஸோ நிறைய விஷயங்கள் லோகேஷ் கனகராஜை பற்றினு வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து நான் பார்க்க போகிறோம். நீங்களும் தளபதி சேர்ந்து Leo two பண்ண வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி இல்லாமல் LCU கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவருடைய எண்ணமும் சைடில் வந்து வேற எங்கேயும் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு அதை வந்து தடுக்க முடியாது. ஸோ அதனால் அவரோட பாதையில் அவர் போட்டோம். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி எடுத்துப்போம். கண்டிப்பாக வந்து Leo two இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் இன்ட்டு கொடுத்துருக்காரு. ஸோ தளபதி இல்லாமல் LCU வந்து முடிவுக்கு வராதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து Leo two வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு வீடியோ வேணா ஷேர் பண்ணி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் Leo two வருதானு. அண்ட் இதுக்கப்புறமா வந்து Coolie படத்தை பற்றி தான் நிறைய அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Coolie படத்தில் ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இது அவரே வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் புது விதமாக நாங்கள் தான் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ட்ரை பண்ணியிருக்காருன்னு. கண்டிப்பாக நான் சூப்பராக பண்ணியிருப்பாரு. ஸோ வெயிட் பண்ணி அதை நம்ம பார்ப்போம். ஸோ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகல. ஸோ அதில் நான் தெரிஞ்சிடும். அண்ட் இந்த Coolie படத்தில் அமீர் கான் அவர்கள் கேமியோ பண்ணுறாரு. ஸோ இதை பற்றி கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர்கள் வந்துன்னா கேமியோ பண்ணுறதுக்கு காரணமே வந்து ரஜினி சார் அவர் தான். ஸோ அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி கேமியோ பண்ணணும் தான் சொன்னோம். ஸோ ரஜினி சார் இருக்காரா, ஸோ அப்போ ஓகே அப்படின்ற மாதிரி ரஜினி சாருக்காக நான் ஓகே சொல்லி இந்த ஒரு கேமியோ நான் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் அவர் வந்து கதையை கேட்டார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினி அப்படின்ற ஒரு பிராண்டுக்காகவே நிறைய பேர் வந்து அந்த ஒரு படத்தில் தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அது நாகார்ஜுனாவாக இருக்கட்டும், சைபன் ஷாகிர், யாராக இருந்தாலும் வந்து ரஜினி சாருக்காக நான் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Coolie படத்தோட இன்ட்ரோல் பிளாக் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமில் எப்படி ஆரம்பிக்கலாமா அப்படின்றத இன்ட்ரோல் பிளாக்ல வச்சாங்களோ, ஸோ லியோவில் எப்படி பிளடி ஸ்வீட் அப்படின்றத இன்ட்ரோல் பிளாக்ல வச்சாங்களோ, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக்லேயும் முடிச்சிடலாமா அப்படின்ற அந்த டைலாக் இருக்கும் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களே வந்து இன்ட்டு கொடுத்துட்டாரு. ஸோ கமல் அவர்களுக்கு ஆரம்பிக்கலாமான்னு வச்சுங்க, ரஜினி அவர்களுக்கு முடிச்சுக்கலாமா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கீங்களா. ஸோ இதை பற்றி கேட்டதுக்கு ஆமாம் கமல் சார் ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறாரு, ரஜினி சார் வந்து முடிச்சுக்கலாமான்னு கேட்குறாரு. ஸோ ரெண்டுமே காம்பினேஷனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வச்சோம். கமல் சார் வந்து நல்லவர், இது மாதிரி கெட்டவர், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனாக இருக்கும், ஒரு எதுக முனையாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வச்சோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காரு. அண்ட் ஸ்ருதிஹாசன் அவர்கள் இந்த ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் நான் வந்து சத்யராஜ் அவர்களுக்கு பொண்ணாக நடிக்கிறேன் அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஜினி சாரோட பொண்ணுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் சத்யராஜ் அவர்களுக்கு பொண்ணு. ஸோ எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே நண்பா, Coolie படத்துக்கான அப்டேட்ஸ் எல்லாமே நான் ப்ரொமோஷன்லாம் பீக்கில் வந்து நான் போயிட்டுருக்கு. ஸோ படத்துலேருந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுது. அண்டு அங்கங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ படத்துலேருந்து போஸ்டர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கன்வர்ஸாக பண்ணுங்க. அண்ட் இந்த Coolie படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஈகலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கன்வர்ஸாக பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.